தம்பி பின்னாடி ரெடியா? மாட்ட விடுங்க.
ஏய் வா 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 வா.
ஓடி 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 ஓட்டுங்க ஓட்டுங்க போய்.
இரண்டாவதாக தெல்லாங்காடு அடைக்கலம் காத்த ஐயனார் பள்ளத்தூர் பொன்னையா கோனார் நினைவாக. மூன்றாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள் வீரராகவபுரம் பூமாரி அம்மன். நான்காவதாக வளமாவூர் தமிழ் சேவன் பேசி பெரிய நாச்சி அவர்களுடைய மாடு.
பாட்டு பாட்டுவேன்.
ஐந்தாவதாக பொன்பேத்தி மருது பாண்டிய வல்லாள தேவர் வீரராகவபுரம் காளியம்மன் ஜானகி அம்மாள் அவர்களுடைய மாடு. மொத்தம் 17 மாடு இந்த சுற்றுல வருது.
கொஞ்சம் ஸ்லோவா.
தற்பொழுது முதலாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள் வீரராகவபுரம் பூமாரி அம்மன் ஓட்டி வருகின்ற சாரதி பச்சை தங்க பாலா.
ஓடி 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 ஓட்டுங்க ஓட்டுங்க.
இரண்டாவதாக தெல்லாங்காடு அடைக்கலம் காத்த ஸ்கூல் இருக்கியா? தெல்லாங்காடு அடைக்கலம் காத்த ஐயனார் பள்ளத்தூர் பொன்னையா கோனார் நினைவாக. மூன்றாவதாக திருக்கலைக்காடு SPR Periyasamy அம்பலம்
1 2 3 வரிசையா ஒரே டிக்கெட் தானா?
ஆனல் பறக்குது. நான்காவதாக பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர் வீரராகவபுரம் ஜானகி அம்மாள். ஐந்தாவதாக வளமாவூர் தமிழ் சேவன். 17 வண்டிகள். முதமாடு அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள் வீரராகவபுரம் பூமாரி அம்மன். இரண்டாவதாக திருக்கலைக்காடு SPR Periyasamy அம்பலம் நம்பியூர் முத்துக்கரப்பண்ணன் சேர்வை நினைவாக செல்வகுமார். தற்பொழுது இரண்டாவதாக பள்ளத்தூர் பொன்னையா கோனார் நினைவாக தெல்லாங்காடு அடைக்கலம் காத்த ஐயனார் தற்போதும். நான்காவதாக பொன்பேத்தி காரு காரு சைடுல காரியா. தற்பொழுது நான்காவதாக இடும்ப நெல்லச்சிய மேற்பனை காடா பல மாவூரா எங்கே பார்ப்போம். மீண்டும் முதலாவதாக கோனார் நினைவாக தெல்லாங்காடு அடைக்கலம் காத்த ஐயனார். மூன்றாவதாக திருக்கலை காடு SPR Periyasamy அம்பலம் நம்பியூர் முத்தகரப்பண்ணன் சேர்வை நினைவாக செல்வகுமார். வண்டியை ஒதுக்குங்க. நான்காவதாக இடும்ப நெல்லச்சி, ஐந்தாவதாக பொன்பேத்தி. மொத்த 17 வண்டிகள். டாடா ஏஸ் கிடக்கு கவனம். முதலாவது அறந்தாங்கி தொட்டிச்சி அம்மாள் வீர ராகவபுரம் பூமாரி அம்மன் அவர்களுடைய மாள்.
ஓரம் நிமிஷம் ஓரண்டிங்க.
இரண்டாவதாக தென்னாங்காடு அடைக்கலம் காத்த
ரைட்டா?
லெஃப்ட்டு தான்.
ஐயனார் பள்ளத்தூர் பொன்னையா
உனக்கு லெப்டா?
ஆ
கோனார் நினைவாக அம்பலம் நம்பியூர் முத்துக்கரப்பண்ணன் சேர்வு நினைவாக செல்வகுமார்.
ஒரு நிமிஷம்
ஆட்டோ ஒதுக்கிக்கங்க.
போகலாம். ஒரே ஒரே போட்டீங்க மரம்.
நான்காவதாக மேற்கொள்ளைக்காடு ஐந்தாவதாக வடமாவூர் தமிழ் தேவன். ஆறாவதாக
ஆ ஆ போங்கம்மா. லாஸ்ட் மணி தான். கொஞ்சம் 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 மெதுவா. நான் எடுத்து காமிச்சிக்கிறேன் கொஞ்சம். ஆ போங்க, ஃப்ரெண்டில் போங்க.
கொஞ்ச நேரம் சூர்யா எடுத்துட்டு தனியா கொஞ்சம்
ம் திரும்பி வா.
உள்ள குடுத்து நம்பிக்கை அப்பதான் போவேன். உள்ள குடுத்து நம்பிக்கை அவன் காதுல மணந்து கூட உள்ள குடுத்து செம்புலா போட்டு அப்பதான் போவேன். இல்ல ஆளை ஏமாத்தி போறான்.
முன்னே முன்னே போ.
ஏமா ஏதாவது இடையில கூத்து போயிடுவா.
ஆ
பின்னாலே போமா கூத்து போயிருவான்.
இல்லை, முன்னே போய் முடிச்சா போயிருங்க. நடந்து
போட்டும். கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு கார் போட்டும். பிரகாஷா பாலாவா இளம் சாரதியர் எங்க பார்ப்போம்? அறந்தாங்கி தொட்டிச்சி அம்மாளா திருநாங்காடு அடைக்கலம் காத்தையா? கார் போ கார் போ கார் போ கார் போ கார் போ கார் போட்டும். காரை ஓட்டுனே. அட போங்கயா பைக்கு முன்னாடி. அட வடிவேல் தள்ளி கொண்டு வர எல்லாரும். ஏ காரு போகட்டும், பைக்கு போகட்டும். மீண்டும் முதலாவதாக பள்ளத்தூர் பொன்னையா கோனா நினைவாக தெல்லாங்காடு அடைக்கலம் காத்த ஐயனார்.
ஓடி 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 ஓடி. கொஞ்சம் மெதுவா,
இரண்டாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள் வீரராகவபுரம் பூமாரி அம்மன்.
கொஞ்சம் மெதுவா.
ஆட்டா சீக்கிரம்
மூன்றாவதாக இடும்பன் எல்எஸ்ஏ கருப்பனை காடா. நான்காவதாக திருக்கலை காடு.
அறந்தாங்கி கோவிந்தி
பார்த்து
பைத்தியக்கார புயல்.
மெதுவா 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 கொஞ்சம் மெதுவா மெதுவா.
ஓட்டு
குமார் எல்லா வண்டியும் எடுத்துட்டு வாடி.
ஏ மாட்ட புறே கொன்னுட்டான் கொன்னுட்டான். ஐயா மாடு மாட்டிக்கிச்சா?
இரண்டாவதாக திருக்கலை SPR Periyasamy அம்பலம்.
ஏய்
சூர்யா கவனா கவனா.
ஐயோ ஐயோ
பெரசு மட்டும் ஓட்டிங்க எல்லாரும், பெரசு மட்டும் ஓட்டிங்க. மாடை யாரும் மறிச்சுக்க கூடாது. பின்னாடி போற வண்டியில மரியா போய்
ஏய் ஏய் ஏய்
பஸ்ஸுக்கிறங்க பஸ்ஸுக்கிறங்க பிரகாஷ் மாட்டால உள்ள சேர்த்துக்க.
பின்னே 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 போங்க.
ஒரே எஸ்பிஆர் குரூப்பா தெரியல.
முதலாவதாக அரிமளம் சேத்துமேல் செல்லையனார், நாட்டரசன் கோட்டை ராமையா கோனார், காளையார் கோவில் PVK நண்பர்கள்.
நீ ஏற முடியாது, நீ ஏற வேணாம்.
இரண்டாவதாக மேலப்பனை காடு இடும்பன் எல்எஸ்ஏ, மூன்றாவதாக தெல்லாங்காடு அடைக்கலம் காத்த ஐயனார், நான்காவதாக திருக்கலைக்காடு, ஐந்தாவதாக
ஏன்டா பைக்ல வந்தா கிடக்குற? ஏற வேணாம்டா, ஏற வேணாம்டா. அடே சீட்டுல போல கெடுத்துறா, ஏறாத.
மாடு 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 பார்த்து கொஞ்சம் மெதுவா மெதுவா மெதுவா.
கார்போர்டு கார்போர்டு. முதலாவதாக தஞ்சை மாவட்டம் அம்மன்பேட்டை மகாராஜா ஓட்டி வருகின்ற சாரதி நாட்டாண்டி சூர்யா. இரண்டாவதாக நாட்டரசன் கோட்டை ராமையா கோனார், அரிமளம் நேஷனல் டைலர் காளையார் கோவில் PVK நண்பர்கள். மூன்றாவதாக அறந்தாங்கி தொட்டிஞ்சி அம்பாள்.
லாரி வந்து பாத்துவா, லாரி
ஊர கட்டிக்கிறீங்க, லாரியெல்லாம் ஊர கட்டிக்கிறீங்க. கார்போர்ட்.
ஓடி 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 ஓடி.
முதமாடு தஞ்சை மாவட்டம் அம்மன்பேட்டை மகாராஜா. அட நின்றா கைதி கலண்டு விழுக போகிறா. இரண்டாவதாக நாட்டரசன் கோட்டை ராமையா கோனார். வாங்க பை குடியாங்க, பை குடியாங்க. அரிமளம் நேஷனல் டைலர் PVK நண்பர்கள் காளையார் கோவில். மூன்றாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்மா, நான்காவதாக இடும்பன் எல்எஸ்சிஏ, ஐந்தாவதாக தில்லாங்காடு அடைக்கலம் காத்த ஐயனார்.
மீண்டும் முதலாவதாக அரிம்பளம் சேத்துமேல் செல்ல ஐயனார் நேஷனல் டைலர் காளையார் கோவில் PVK நண்பர்கள்.
கொஞ்சம் மெதுவாக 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 மெதுவாக.
இரண்டாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்மாள்.
ம், போகலாம்.
மூன்றாவதாக அம்மன் பேட்டை. முதமாடு அரிம்பளம் சேத்துமேல் செல்லையனார் அரிம்பளம் நேஷனல் டைலர் காளையார் கோவில் நாட்டரசன் கோட்டை ராமையா கோனார்.
கொஞ்சம் ஸ்லோ ஸ்லோ.
இரண்டாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்மாள் வீரராகவபுரம் பூமாரி அம்மன். மூன்றாவதாக தஞ்சை அம்மன்பேட்டை மகாராஜா. நான்காவதாக தில்லாங்காடு அடைக்கலம் காத்த ஐயனார். வீடியோ அட்வான்ஸ் வாங்க, பைக்கு முன்னாடி வைங்க. பைக் வாங்கப்பா, பைக் வாங்க, மாடு குறையுங்கிறா வச்சு பைக் வாங்க, முன்னாடி வாங்க, விட்டு அட்வான்ஸ் எடுங்க. மீண்டும் முதலாவதாக நாட்டரசன் கோட்டை ராமையா கோனார் அரிம்பளம் நேஷனல் டைலர் சிதம்பரம்.
ஆறு பிரிச்சுப்பா.
எலியில் கட்டலாம், எலியில் கட்டிக்கலாம் போங்க.
முதலாவது அரிம்பளம் சேத்துமேல் செல்லையனார் நேஷனல் டைலர் நாட்டரசன் கோட்டை ராமையா கோனார் PVK நண்பர்கள் காளையார்.
போச்சியா போச்சியா போச்சியா.
மெது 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 மெதுவாக மெதுவாக போங்க.
ஏய் ஏய் ஏய்
ம்,
மூன்றாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள்.
கொஞ்சம் தள்ளி போங்க.
முதமாடு நாட்டரசன் கோட்டை ராமையா கோனார் காளையார் கோவில் PVK நண்பர்கள். அரிம்பளம் சேத்துமேல் செல்லையனார் நேஷனல் டைலர்.
கொஞ்சம் ஸ்லோவா.
ஓட்டி வருகின்ற சாரதி டவுசர் விஜி சிவா.
போட்டு போட்டு போட்டு
இரண்டாவதாக தஞ்சை அம்மன் பேட்டை மகாராஜா. இரண்டாவது முடியா பைக் முடியா.
ஓடு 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 ஓடு. முதல்ல விட்டுடலாம்.
முதமாடு அரிம்பளம் சேத்துமேல் செல்லையனார் நேஷனல் டைலர்.
மாடு நின்றுச்சே.
எல்லாம்
ஓடி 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 ஓடி.
கார் பைய போட்டு, கார் பைய போட்டு. ஆஹா, சூர்யாவும் வெளியில போயிட்டான்.
அண்ணா தள்ளிக்கங்க மாமா, மாமா ஆள் ஒரு மார்க்கமா போறான், தள்ளிக்கங்க. போடுற அவனுக்கு தாண்டா முதல் பரிசு கிடா குட்டி கொடுக்கடா. போட்டும் போயிட்டாண்டா வடிவேலு 80 100 க்ளோஸ் பண்ணியவன் லடாக்கு போறான் போல இருக்கிறான் அவன். அவன் டவுசர் போறீங்களா? லெப்ட் உழுக்கணும்.
வா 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 அண்ணே அண்ணே போ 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 போ. நீ வானே, நான் வீடியோ எடுத்துருக்கேன். வானே என்ன போக
செல்லையனா காளையார் கோவில் PVK நண்பர்கள் இப்ப உருட்டுனேன். ஏ அப்பா. இரண்டாவதாக அம்மன் பேட்டை, மூன்றாவதாக தொட்டிச்சி அம்பாள், நான்காவதாக கே புதுப்பட்டி, ஐந்தாவதாக இடும்பன் எல்எஸ்ஏ. இதாயா ஓட்டு, மிச்சமில்லாத ஓட்டு. கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு. முதமாடு அரிம்பளம் சேத்துமேல் செல்லையனார், நாட்டரசன் கோட்டை ராமையா கோனார் PVK நண்பர்கள். இரண்டாவதாக அம்மன் பேட்டை, மூன்றாவதாக தொட்டிச்சி அம்பாள் அறந்தாங்கி, நான்காவதாக கே புதுப்பட்டி KSR Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஆலோ பிளாட், ஐந்தாவதாக இடும்பன் எல்எஸ்சி, ஆறாவதாக மலமாவூர். ஆனால் பறக்குது. எப்பா வீடியோ எல்ஐக்கு வந்த உடனே யாரும் போயிடாதே, அந்த முதல் செட்டு வீடியோ பார்க்கணும், ஒரு வீடியோ வந்துடணும். லேப்டாப்பை தூக்கிட்டு ஓடிடக்கூடாது சொல்லிட்டேன், யாராவது ஒரு ஆள் வந்துடணும். ஆனா பைக்கு ஏன்னா அட்டூழியம் பண்றீங்க, வாங்க முன்னாடி. முதமாடு அரிம்பளம் சேத்துமேல் செல்லையனார். மைக்கு வண்டிக்கு முன்னாடி தனியா நாட்டரசன் கோட்டை ராமையா கோனார் அரிம்பளம் சேத்துமேல் செல்லையனார். இரண்டாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள் கார குறைங்கினே, மாடு குறைஞ்சிருச்சுனே. மூன்றாவதாக கே புது இப்ப போதும். தற்பொழுது இரண்டாவதாக கே புதுப்பட்டி KSR Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஆரோப்ளாக். மூன்றாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள். ஆனால் பிறகு பைக்கு பைக்கு பாலா பாலா கவனம், மாடு வரசுக்காக வரசு ஓட்டிக்கிறீங்க நல்லா. இரண்டாவதாக கே புதுப்பட்டி KSR Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஆலோ பிளாக். மூன்றாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள். போட்டு கார் போட்டு கார் போட்டோம் கார் போட்டோம். இரண்டாவதாக புதுப்பட்டி, மூன்றாவதாக அறந்தாங்கி. இரண்டாவதாக புதுப்பட்டி, மூன்றாவதாக அறந்தாங்கியா. எங்கே பார்ப்போம்? புதுப்பட்டி அறந்தாங்கியா அடிச்சு விட்டாயா?
போட்டு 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 மாடு. ஆ ஓர ஓர நீ ஓர நீ.